வணக்கம். Good morning, good afternoon, good evening. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? How are you all? How's it going? So எல்லோரும் எப்படி இருக்கீங்கன்றதை கூட how is it going, எப்படி போயிட்டுருக்கு அப்படின்றத கேட்குறோம் இல்லைங்களா? How is it going, எப்படி போயிட்டுருக்கு? ஓகே, பூவா தலையா, இதை எப்படி வந்து நம்ம ஆங்கிலத்தில் சொல்கிறது? ஸோ நம்ம வழக்கமாக வந்து இப்போ யாரான ஒருத்தர் வந்து வின் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த பூவா தலையாக கேட்போம் இல்லைங்களா? ஸோ பூன்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு பூ விழுந்து அவங்க வெற்றி ஆகிடும் அவங்களுக்கு. தலை விழுந்துச்சுன்னு சொன்னால், அவங்க பூ சொல்லிட்டு தலை விழுந்துச்சுன்னு சொன்னால் அவங்க லூஸ் பண்ணிவிடுவாங்க, அவங்க வந்து தோல்வி அடைஞ்சிருவாங்க இல்லைங்களா? இதே ஆங்கிலத்தில் எப்படி சொல்கிறது? Well done, very good, கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டிங்க. இது ஆங்கிலத்தில் வந்து head or tail, head, head or tail. சில சமயத்தில் ஹெட்ஸ் ஆர் டெய்ல்ஸும் சொல்லுவாங்க, ப்ளூரலில் பன்மையிலையும் சொல்லுவாங்க. ஸோ ஹெட்டுனா தலை, டெய்ல்னா வால் இல்லையா? ஸோ ஆனால் காசில் எங்கே வால் இருக்குது? நம்ம எந்த காசில் போட்டாலும் சரி, இப்போ இந்தியா காசில் போட்டாலும் சரி, எந்த காசில் போட்டாலும் வந்து வாலுன்றது இல்லை இல்லையா? அப்போ எதுக்காக அப்படி சொல்கிறாங்க? ஹெட் ஆர் டெய்ல்னால் வந்து இப்போ இந்த காசில் பார்த்தீங்கன்னா ஒரு மனிதரோட உருவம் போட்டிருக்கு இல்லைங்களா? அதில் தலை இருக்குது, அதுதான் ஹெட்டுன்னு சொல்கிறது. இது வந்து பிரிட்டிஷ் நாணயம் ஒரு பவுண்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து குயின் எலிசபெத், அந்த அம்மா வந்து இறந்துட்டாங்க. அவங்க இப்போ 2022 அவங்க இறந்துட்டாங்க இல்லைங்களா? ஸோ அவங்களோட தலை போட்டது. இப்போ வந்து புதிய புதிய காயின்ஸ் எல்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. அது வந்து இப்போ அவங்களுடைய மகன் கிங் சார்ல்ஸ், சார்லஸ்ன்னு சொல்லக்கூடாது, சார்ல்ஸ், சார்ல்ஸ்ன்னு சொல்லுவோம் இங்கிலீஷில் சொல்கிறதா இருந்தால். ஸோ அவருடைய உருவங்கள் படம் போட்டதும் வந்துகிட்டு இருக்கு. ஸோ இதில் வந்து ஹெட்டுன்னு இருக்குது இல்லைங்களா? இது வந்து 50 பென்ஸு, 50 பென்ஸுன்னு சொல்கிறது இது. அதுலேயும் ஹெட் இருக்குது. அடுத்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மனித உருவம் இருக்காது. ஸோ இப்போ இதில் பாருங்கள், இதில் வேறு ஏதோ வந்து படங்கள் போட்டிருக்கு, மனிதருடைய தலை கிடையாது. ஸோ 1 பவுண்டுன்னு போட்டிருக்குங்களா? 1 பவுண்டு. அதில் பார்த்தீங்கன்னா 50 பென்ஸுன்னு போட்டிருக்கு. ஸோ இந்த 1 பவுண்டு வந்து இந்திய நாணயத்துக்கு வந்து 100 ரூபாய் ஆகும். 50 பென்ஸ் வந்து 50 ரூபாய் ஆகும். இப்போ இதுக்கு வந்து இந்த காசை சுண்டி விடுறோம் இல்லைங்களா, பூவா தலையாக்கு. இந்த காசை சுண்டி விடுதலுக்கு எப்படி சொல்லுவீங்க ஆங்கிலத்தில்? Well done, very good. So toss a coin, toss a coin, toss a coin. காயின்னா அந்த காசு, டாஸ்னா சுண்டி விடுறது, டாஸ் அ காயின். இந்த டாஸ் அ காயினையும் இன்னொரு விதத்துலையும் சொல்லுவாங்க, ஃப்ளிப் அ காயின், ஃப்ளிப். பாருங்கள், டாஸ் அ காயின் ஒரு ஃப்ளிப் அ காயின். மொத்தத்தில் வந்து காசை சுண்டி விடுறது. இதையே தோசையை திருப்பி போடுறதுக்கும் சொல்லலாம், டாஸ் அ பேன் கேக்கும் சொல்லலாம், ஃப்ளிப் அ பேன் கேக்கும் சொல்லலாம். சரிங்களா? Toss a pancake, flip a pancake. இப்போ இந்த சுண்டி விடுதலுக்கு பாருங்கள், இந்த டன்னகரம் வந்திருக்கு. டாக்கு பக்கத்தில் முன்னாடி வந்திருக்கனால 3 சுழி இன்னு வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு டா.